அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். லீக்கான சீக்ரெட் பிரபலத்தை வட்டமிடும் தமிழக அரசியல் கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பவே புகையுதே. வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பரபரப்பு இப்போதே தமிழக அரசியலில் தொற்றிக் கொண்டுள்ளது. இதுகுறித்து பல்வேறு யூகங்களும் அனுமானங்களும் இணையத்தை வட்டமடிக்க துவங்கிவிட்டன. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் திமுக வெற்றி பெறுவதற்கு முக்கிய பலமே அதன் பலமான கூட்டணிதான். அதே சமயம் அதிமுக சறுக்கலை சந்திக்க முக்கிய காரணமே அதன் பலவீனமான கூட்டணிதான் என்று கூறப்பட்டது. அதனால்தான் தற்போது ஒரு மாத காலமாக தமிழகம் முழுவதும் உள்ள நிர்வாகிகளிடம் ஆலோசனை மேற்கொள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிச்சயம் வரும் தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்துதான் போட்டியிடுவோம் என்று நம்பிக்கையுடன் சொல்லி வருகிறாராம். இதனிடையே வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு அவ்வளவு எளிதாக அமைந்து விடாது என்று முதல்வர் ஸ்டாலின் தரப்புக்கு கடந்த மாதமே சில ரிப்போர்ட்டுகள் சென்றதாம். அதாவது நடிகர் விஜய் இணைத்து அதிமுக கூட்டணி அமைத்துவிட்டால் திமுகவின் ஓட்டுகள் சிதற வாய்ப்புண்டு. சமூக நீதி மற்றும் மதசார்பற்ற அரசியலை தன்னுடைய நோக்கமாக கொண்டுள்ளதாக விஜயின் முதல் அறிக்கையும் வெளியாயிருந்த நிலையில் திமுக congress அணியின் வாக்குகள் மட்டுமல்லாமல் திமுக அதிமுகவுக்கு மாற்று வேண்டும் என்பவர்களும் விஜய் பக்கம் செல்லக்கூடும். இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியாக அமையும் என்றெல்லாம் திமுக மேலிடத்திற்கு சில சோர்ஸ்கள் கிடைத்தனவாம். அது மட்டுமல்ல, வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று பெரும்பான்மையான அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடியிடம் வலியுறுத்தி வருவதாக தெரிகிறது. கடந்த லோக்சபா தேர்தலின் போதே இப்படி ஒரு கூட்டணி ஐடியா அதிமுகவிடம் இருந்த நிலையில் சீமான் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. வழக்கம் போல் தனித்து போட்டி என்றே அறிவித்துவிட்டார். ஆனால் தென் மாவட்டங்களில் ஒவ்வொரு தேர்தலிலும் சீமான் பிரித்து வரும் ஓட்டுகள் பெரும்பாலும் திமுக ஓட்டுகள் என்பதால் இந்த முறையாவது நாம் தமிழர் கட்சியை நழுவ விடக்கூடாது என்று எடப்பாடியிடம் சொல்லி வருகிறார்களாம். எனவே நாம் தமிழர், விஜய், அதிமுக என இப்படி ஒரு கூட்டணி அமைந்தாலும் திமுகவுக்கு சிக்கலை தந்துவிடும் என்றெல்லாம் திமுக மேலிடத்திற்கு ரிப்போர்ட்கள் சென்றதாக சலசலக்கப்பட்டது. வகையில் வரப்போகும் சட்டமன்ற தேர்தல் ரொம்பவே சவாலாக இருக்கும் என்றே கணிக்கப்படுகிறது. அதிமுக திமுக கூட்டணிக்கு எந்தவித நெருக்கடியும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் கடந்த முறை போல் இந்த முறையும் கூட்டணி கட்சிகளை இழுக்க அதிமுக முயற்சிக்கலாம் என்பதற்காகவும் திமுக மேலிடம் இப்போதே அலர்ட் ஆகியிருக்கிறதாம். இதற்காகவே தேர்தல் வியூக நிபுணர் Prashant Kishore இன் உதவியை திமுக நாடியதாகவும் இதையடுத்து முதல்வர் ஸ்டாலின் தரப்பை Prashant Kishore சந்தித்துவிட்டு சென்றதாகவும், ஆனால் இந்த முதல்கட்ட சந்திப்பில் எதுவுமே உறுதிப்படுத்தவில்லை என்றும் தகவல் கசிந்திருந்தன. அதேபோல் தன்னுடைய அரசியல் பயணத்திற்கு ஆலோசனை வழங்க பிரபல அரசியல் ஆலோசகர் Prashant Kishore ஐ நடிகர் விஜய் சந்திக்க இருப்பதாக இன்னொரு தகவலும் வெளியானது. ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருந்த Prashant Kishore, அரசியல் ஆலோசனைக்காக நடிகர் விஜய் என்னை இதுவரை அணுகவில்லை. ஆனால் விஜய் உதவி கேட்டால் கட்டாயம் செய்வேன். என்னை மதித்து வருபவர்களுக்கு என்னால் முடிந்த அட்வைஸ் கொடுப்பேன். ஆனால் நடிகர் விஜய் விரும்பி கேட்டாலும் அவருக்கு முழுநேர அரசியல் ஆலோசகராக இருக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். இப்படி திமுக, விஜய் என இரு தரப்பிலும் Prashant Kishore இன் உதவியை நாடக்கூடும் என்று பரபரத்து வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களை வகுக்க Prashant Kishore ஐ அதிமுக அணுக உள்ளதாக புதிய தகவல் இப்போது வெளியாகியுள்ளது. ஆனால் இனிமேல் எந்த கட்சிக்கு தேர்தல் பணிகளை செய்ய போவதில்லை, சொந்த மாநிலமான பீகார் அரசியல் பணியில் ஈடுபட போகிறேன் என்று Prashant Kishore ஏற்கனவே திட்டவட்டமாக அறிவித்துவிட்டார். இந்நிலையில் பீகார் மாநிலத்தில் தீவிர அரசியல் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர் திமுகவுக்கு வியூகம் வகுக்க போகிறாரா அல்லது அதிமுகவுக்கு வியூகம் வகுக்க போகிறாரா அல்லது விஜய்க்கு ஆலோசனை வழங்கப் போகிறாரா என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனால் வரப்போகும் தேர்தலில் பி கேவின் அரசியல் பங்கு நிச்சயம் இருக்கும் என்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.